இந்த மலையோட முகட்டில் நின்று பார்க்கும் போல என்னோட சின்ன வயசு மெமரி எல்லாம் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி என்னோட சின்ன வயசுலேருந்து நான் இப்போ வரைக்கும் கனவு கண்ட ஒரே விஷயம்,
நான் மார்ஷல் காடா மாறணும்.
அதே மாதிரி இதை பற்றி நிறைய பேர்கிட்ட சொன்னேன். நான் பாருங்கள், ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் நான் கண்டிப்பாக அதை கேட்டவொடனே அவங்களும் உளுந்து உளுந்து சிரிச்சாங்க.
மார்ஷல் காடா மாறுவேன்.
இங்கே பாத்தியா இவன் என்ன சொல்கிறான்னு,
இவன் மார்ஷல் காடாவை போகிறானா?
ஏண்டா உனக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கூட இல்லை, நீ கேட்டவொடனே நைட்டு பகலா ட்ரைனிங் எடுக்க ஆரம்பித்தேன்.
மார்ஷல் காடாவை போறியா?
நல்லா ட்ரைனிங் எடுத்தேன். ஆனால் அந்த லெவல் கிட்ட கூட என்னால் போக முடியல.
அதே நேரத்தில் ஊரில் இருக்க சில பேர் மட்டும் அவனை கேலி பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா, இவன் மார்ஷல் காடா மாற போறானா, வேற ஒன்றும் இல்லை, இவன் பைத்தியம் இல்லை, அதான் ஏதாச்சும் விளையாடிட்டு இருப்பான் பைத்தியக்காரன். உண்மையாகவே எனக்கே கொஞ்சம் வருஷம் கழிச்சு நம்ம உண்மையே பைத்தியக்காரனா அப்படின்னு இவங்களால எனக்கும் தோணுச்சு. ஏய் முட்டாள இருக்கனே, திரும்பி பாரு. ஏய் ஆஃபீஸர் வந்துட்டீங்களா? நான் என்னோடய வாழ்க்கையில் நடந்த சில விஷயத்தை நினச்சி யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு தேவையில்லை. எங்களோட டீமன் காட்டுலேருந்து நீ எவலிஞ்சோட ஆட்டியை போட்டு போனல, அது திருப்பி கொடு. இப்போ என்னால் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. கொடுக்குறேன். நான் ஒரு குட்டி ஸ்டோரியை சொல்ல எனக்கு டைம் கொடுக்குறியா?
உன்னோட பேருக்கு ஏற்ற மாதிரியே என்ன முட்டாளா?
நீ பைத்தியம் மாதிரி ஏதாச்சும் கதை சொல்லிட்டு இருப்ப, அதனால் கேட்க எனக்கு டைம் இல்லை. அதே நேரத்தில் உன்னோட முடிவு நெருங்கிடுச்சு.
ஹே, உனக்கு இன்னும் புரியலல்ல, உன்னோட குடுமி என் கையில இருக்கு. இந்த ஜேடை தேடி தானே இங்கே வந்திருக்க. இந்த ஜேடை மட்டும் நான் இந்த மலைக்கு மேலேருந்து தூக்கி போட்டா அப்படி மட்டும் பண்ணிடாத, விட்டு கெஞ்சி கேட்குறேன். இப்போ உனக்கு புரியுதா? உன்னோட குடுமி என் கையில் இருக்குடா. நீ என்ன சொல்றியோ சொல்லு, அதை கேட்டு தொலைகிறேன்.
இதுதான் நல்ல பிள்ளைக்கான அழகு ஆஃபீஸர். நான் நேச்சுரலாகவே ரொம்ப டேலண்டட். இந்த மாதிரி மைண்ட் கேம்ஸ்லேயும் ஸ்ட்ராட்டஜி போட்டு ஃபைட் பண்ணுறதுலையும், அது கூடவே எவ்வளோ அழகான பொண்ணாக இருந்தாலும் என்னை அவ்வளோ சீக்கிரமாக மயக்கவே முடியாது. நீ அப்படி தான் உன்னை பற்றி நினச்சிட்டு இருக்கியா மேட் டிமன்? உண்மையான காரணம் என்ன தெரியுமா? உன் மிஷினுக்காக நீ பல பேரை கொன்று கொன்று உண்மையான அழகு என்னன்னு நீ மறந்து போயிட்ட. அதனாலையும் நீ யாரை பார்த்தும் மயங்க மாட்டுற. இன்னொன்றுட்ட சொல்லப்போனால் இது நம்மளோட மார்ஷல் ட்ரீமில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். நீ சொல்கிறது ஒருவேளை உண்மையாக இருக்கலாம் ஆஃபீஸர், ஆனால் நீ என்னை ரொம்ப கோவப்படுத்திட்டு இருக்க. என்னை கதை சொல்ல விடாமல் அப்பப்போ நிப்பாட்டி நிப்பாட்டி நீ பதில் கொடுத்துட்டு இருக்கிறது என்னை எரிச்சலாக்கிட்டு இருக்கு. இதே மாதிரி பண்ணிகிட்டே இருந்த ஜேடு தூக்கி போட்டு நான் பாட்டு போயிட்டே இருப்பேன். சரி ஓகே, என்னை மன்னிச்சிடு, இனிமேல் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஒருத்தர் இருந்தான் இந்த மாதிரி மார்ஷல் கடை வர்றதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் அது வேறு யாரும் இல்லை, நான் தான் த மேட் டீமன். ஒரு இன்சிடென்ட்டில் தான் எனக்கு புரிஞ்சது, என்ன தான் நான் ட்ரை பண்ணாலும் அப்படி ஆக முடியாதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், நான் சொல்ல வேண்டிய கதையை சொல்லிட்டேன். உன் பக்கத்தில் 100 பேர் இருந்தாலும் என்னை பார்த்து பயப்படுற பத்தியா? சரி ஓகே, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் தரேன்.
என்ன என்ன முட்டாள் நினச்சி என்ன? ஏய் நம்ம பேசி தீர்த்துக்கலாம். என்ன பேசி தீர்க்கிறது? 10 நாளுக்கு மேலே என்னை துரத்திட்டு இருக்கீங்க, அதுவும் சாப்பிட விடாம தூங்க விடாம. இப்போ பேசி தீர்க்கலான்னு சொல்றியா? ஆனால் எப்பயுமே நடக்காது. என்ன அப்படின்னு சொல்லி முறைச்சிட்டு இருக்கான். அதை பார்த்தவொன்னே எனக்கு தெரியுது எவனா நீ ரொம்ப கோவமாக இருக்கல, அதுவும் என்னை கொல்லும் அளவுக்கு எனக்கு கோவம் வருதுல்ல. ஓகே, உன் ஆசையை நான் நிறைவேற்றுறேன், நம்ம ரெண்டு பேருமே சண்டை போட ஆரம்பிக்கலாம். ஆனால் இந்த ஜேடு மட்டும் குறுக்கால இருக்குல்ல, இது வேணா நான் தூக்கி போட்டுறேன். வேணாம் வேணாம், உனக்கா கோவம் வருமே, நான் வேணா இதை முழுகிட்டா அப்படின்னு சொல்லி அவன் முழுக அவனுக்கும் செம்ம கோவம் வருது. அவனை கொல்லுங்க, இல்லை இல்லை அவனை உயிரோட பிடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த சோல்ஜர்ஸும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவனை அட்டாக் பண்ண வந்த எல்லாரையும் அவன் அடிச்சு பறக்க விட்டுட்டு ஆஃபீஸர் கிட்ட போயிட்டு, ஏ ஆஃபீஸர், உன் ஆளுங்க ரொம்ப வீக்காக இருக்காங்க, நீ வேணா வரியா, நம்ம ஃபைட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இதோ வரேன் அப்படின்னு சொல்லி அவன் கோமா வரான். அதை பார்த்துக்கிட்டு, இதுக்கு முன்னாடி என்னை பார்த்து தெரிச்சு ஓடி போகிற நீ என் கூட ஃபைட் பண்ண போறியா? நான் வீக்காக இருக்கிற நேரத்தை பயன்படுத்திட்டு வாயை மூடு முட்டாளா இருக்கனே.
ரெண்டு பேருமே பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போடுறதுனால பெரிய பிளாஸ்டே கிரியேட் ஆகுது. அதில் ரெண்டு பேருமே தூக்கி அடிக்கப்பட்டு ரெண்டு பேரும் வாயிலேருந்து ரத்தம் கொட்டிட்டு இருக்கு. அந்த ஆஃபீஸரோ யோசிக்க ஆரம்பிக்கிறான், இவன் எப்படி 10 நாள் தூங்காம சாப்பிடாம இருந்து இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கான். அதே நேரத்தில் நம்ம ஹீரோவோ எனக்கு தெரிஞ்சிச்சு இந்த போட்டியில் என்னால் ஜெயிக்க முடியாது, ஆனால் எனக்கு வேறு வழி இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிட்டு அவன் மலையிலேருந்து கீழே உள்ள போக, என்ன பண்ணுற என்ன பண்ணுறேன்னா நான் கீழே விழுந்து சாக போகிறேன். நான் செத்தா நான் மட்டும் சாக போகிறதில்ல, நீ உன்னோட ஆளுகள் 100 பேர் மொத்த பேர் சாவீங்கடா. ஏன்னா உங்களுக்கு அந்த ஜேட் கிடைக்க போகிறது இல்லைல்ல, அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரியே நம்மளோட ஹீரோவோ கீழே விழுந்துடுறான். கீழே போயிட்டே இருக்க மேலே ஹீரோ யோசிக்கிறான், அவ்வளோதான் என்னோட கனவு நிறைவேற போகிறது இல்லையா. அதே நேரத்தில் ஒரு பொண்ணு கூட நான் டேட் பண்ணதும் இல்லைனா லவ் பண்ணதும் இல்லை, அவ்வளோதான் என் வாழ்க்கை இதோட முடிய போகுது அப்படின்னு சொல்லி அவன் நினச்சிக்கிட்டே கீழே விழுந்துக்கிட்டே இருக்க கொஞ்ச நேரத்தில் பார்த்தா வேறு இடத்துல இருக்கான். இது என்னடோ இது வித்தியாசமாக இருக்குது. அவன் சுற்றி பார்த்துட்டு இருக்க ஒரு மாஸ்டரோ அவனை நோக்கி வந்துட்டு இருக்காரு. இவரை பார்க்க ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காரு. அந்த மாஸ்டரோ அவன்கிட்ட வந்து, உன்னால் எப்படி பல ஆன்மா இருக்க அந்த ஜேடை சாப்பிட முடிஞ்சுன்னு சொல்லி எனக்கு தெரியல. அந்த ஜேடுக்குள்ளே இருந்தது சாதாரண ஆன்மா இல்லை, பெரிய மார்ஷல் ஆர்ட்ஸ் மாஸ்டரோட ஆன்மா. இதை நீ சாப்பிட்டது மூலியமா அவங்க சொர்க்கத்துக்கும் போக முடியாமல் நரகத்துக்கும் போக முடியாமல் உன்னோட ஆன்மாக்குள்ளே அவங்க மாட்டிக்கிட்டாங்க. இதனால் உன்னால் தூங்கவே முடியாது. நீ தூங்கலான்னு சொல்லி ட்ரை பண்ணால் கூட உனக்குள்ளே அடப்பட்டிருக்க அந்த ஆன்மா உன்னை தூங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நீ எப்பப்பெல்லாம் சாப்பிட்றியோ அதுலேருந்து கிடைக்கிற லைஃப் ஃபோர்ஸை அந்த ஆன்மா எல்லாமே ஷேர் பண்ணிக்கும். இது கூடயே இன்னொரு பிரச்சனை இருக்குது. உன்னோட கீயை வந்து எப்போ ரேம்பேஜ் மோடுக்கு போதோ அப்போ உன்னால் அதை கண்ட்ரோலே பண்ண முடியாது. என்னது என் கீ ரேம்பேஜ் மோடுக்கு போமா, இது நல்லா இருக்கே, இவன் உண்மையாகவே பைத்தியமா இல்லை பைத்தியமாக நடிக்கிறானா அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு நான் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்குறேன், எதுக்கு அந்த ஜேடை நீ சாப்பிட்ட? அதை கேட்டவொடனே அவனும் யோசிக்கிறான், இவரோட உடம்பை சுற்றி நிறைய எனர்ஜி ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு, இவர் பெரிய மாஸ்டர், இவர்கிட்ட மட்டும் நம்ம போய் சொல்லி அதை கண்டுபிடிச்சா அவர் முறைச்ச பார்த்தாலே நம்ம இறந்துருவோம், அந்தளவுக்கு இவர் ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசனை பண்ண கரெக்டாக அந்த நேரத்தில் என்கிட்ட நீ உண்மை மட்டும் தான் பேசுகிற, பொய் சொன்ன அவ்வளோதான். சரி நான் சொல்கிறேன், இந்த ஜேடை சாப்பிட்டதுக்கு காரணம் இந்த டீமன் கல்ட் ஆட்களுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இது மட்டும் அவங்களுக்கு போயிடுச்சுன்னா அவங்க இன்னும் பவர்ஃபுல் ஆகிடுவாங்க. ஏற்கனவே அவங்க மக்களை மக்களாக பார்க்காம ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்காங்க. சரி ஓகே, உன் காரணம் எனக்கு புரியுது. அப்போ நீ சாப்பிட்டதுக்கு ஒரு நல்ல காரணம் தான் இருக்குது. ஏன்னா இந்த டீமன் கல்ட்டோட ஆட்களுக்கு போயிடுச்சுன்னா அவங்க மக்களை துன்புறுத்துவாங்கன்னு சொல்லி நான் சாப்பிட்ருக்க. நீ பண்ணது ஒரு நல்ல காரியம்னால நான் உனக்கு இன்னொரு சான்ஸ் கொடுக்கலான் இருக்கேன். இதனால நிறைய பேர் என்ன தண்டிக்கலாம், ஆனாலும் பரவாயில்ல, நான் உனக்கு ஒரு கிஃப்டாக கொடுக்குற மாதிரி நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு மொத்த பவரையும் கேதர் பண்ணி அவனை நோக்கி அனுப்ப அவனை ஷாக்கில் பார்க்குறான். என்ன இவர் நம்மளை அட்டாக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அவன் வேற இடத்துல கண்ணை வச்சு பார்க்குறான். அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் வயிற்றுலேயே ஷாக்லையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தா அவனுக்கு அதிர்ச்சி. இது நான் சின்ன வயசில் வாழ்ந்த இடம், அது இல்லாமல் என்னோட உருவம் மாதிரி இருக்குது. ஒருவேளை அவரோட சக்தியை பயன்படுத்தி என்னோட கான்சியஸ் எல்லாத்தையும் இந்த உடம்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காரு போல. இதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். இனிமேல் இந்த மான்வா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Ends bye from Novel Tamilan.